வணக்கம் நண்பர்களே, Jancy S யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அழகு பூச்செடி வந்து பற்றி பார்ப்போம். இது பாருங்கள், லில்லி பூ வகையை சேர்ந்த இந்த செடி பாருங்கள், எவ்வளோ சின்ன பாட்டில், குட்டி பாட்டில் தான் வச்சேன். இது வந்து கிழங்கு கிழங்கு மாதிரி கொடுத்தாங்க தெரிஞ்சவங்க, அது கொண்டு வந்து வச்சேன் பாருங்கள். இவ்வளோ அழகாக பூத்துருக்கு, மூணு பூ பூத்துருக்கு, இன்னும் மொட்டு ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பூ வந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு வந்து வாடாமல் நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நேற்று ஒரு பூ தான் பூத்துருந்துச்சு, இன்றைக்கி மீதி ரெண்டு பூ பூத்துருக்கு. இன்னும் ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குது, டபுள் கலராக இருக்குது பாருங்களேன். ரெட் கலரோட உள்ள வந்து ஒரு க்ரீனிஷ் ஒயிட் மாதிரி இருக்குது பாருங்கள். இவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது மாடி மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்க அழகு செடி. இது வந்து சின்ன பாட்டில் தான் வச்சுருக்கேன். இது பராமரிப்புன்னு சொல்லி எதுவுமே இல்லை. நம்ம வந்து மண் கலவை எப்பயும் போல் செம்மண், மணல், மாட்டு சாணம் தான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உரமே நான் போட்டதே இல்லை பாருங்கள். இது ரெண்டாவது தடவை பூக்குது, மொதல் ஒரு தடவை பூத்துருக்கு. இந்த பூ பூத்து முடித்தோடனே இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டோம்னா அடுத்து வந்து பக்க கிளையிலேருந்து திரும்ப இதே மாதிரி தண்டு மாதிரி வந்து பூ பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து அடியில் பக்கத்தில் சின்ன சின்னதாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இங்கே ஒன்று, இந்த பக்கம் இது பாருங்கள். அடுத்தது இது பூக்கும், அடுத்து இது பூக்கும். இது வந்து பாட், பெரிய பாட் வாங்கி வச்சுருக்கேன், அதில் மாற்றணும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பூ லில்லி பூ வகை சேர்ந்தது. இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. என்கிட்ட வந்து இந்த கலர் இருக்குது பாருங்கள். ஒரு கிழங்கு தான் வாங்கி வச்சேன், சும்மா வெறும் கிழங்கு மாதிரி தான் வாங்கி வச்சேன். அது வந்து இவ்வளோ அழகாக வந்து பூ பூத்துருக்கு. இந்த பூ வந்து ஒரு வாரம் வரையிலுமே வந்து நல்லா வாடாமல் செடியில் அழகாக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பராமரிப்புன்னு எதுவுமே இல்லை. நம்ம செடி வச்சு விட்டு மற்ற செடிக்கு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் விட்டால் போதும், நல்லா வளர்ந்துட்டு வருது இந்த செடி. மாற்றி மாற்றி ஒரு தடவை, அதனால் கொஞ்சம் பெரிய பாட்டில் வச்சிட்டோம்னா அது நம்மளுக்கு வந்து பூ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதில் பாருங்கள், எந்த ஒரு பராமரிப்பும் இல்லை, ஆனால் வந்து அழகாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி அழகுக்கு நம்ம வந்து வைக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இதை வைக்கலாம். இந்த இது பக்க கண்டு வந்து எடுத்து வேறு தொட்டியில் வச்சாலும் திரும்ப நிறையா நமக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.